இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோ வந்து நிறைய டூ கே கிட்ஸ்க்கு என்னன்னே தெரியாது. ஆனால் நைன்டி கிட்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தில் பாசத்தலை உங்கள் பாராட்டு விழா அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில் தலையோட ஒரு முகம் எவ்வளோ தைரியமான ஒரு முகம் காமிச்சிருப்பாருன்னு தெரியும்.
சூரியனை வாழ்த்த வயசு தேவையில்லை. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்துல சூரியனுக்கு வாழ்த்தி நன்றி சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி இந்த வீடியோட எண்டிங்கில் தலையோட இன்னொரு முகம், மிக தைரியமான ஒரு முகம் எப்படின்றத காமிச்சிருப்பாரு.
ஒவ்வொரு பொங்கலுக்கும் தமிழ்நாடே சூரியனுக்கு பொங்கல் வச்சு நன்றி சொல்லுது.
மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், செம்மையாக இருக்கும்.
அதனால திரையுலக சூரியனுக்கு நம்ம ஐயா முதல்வர் பல்லாண்டு வாழ்க வாழ்த்தி நன்றி சொல்றேன். நன்றி.
A few moments later.
இண்டஸ்ட்ரியில பொறுப்புல இருக்கிற ஒரு சிலர் எங்களை கட்டாயப்படுத்தி வர வைக்கிறாங்க. அதனாலதான் நாங்க வரோம். அதுக்கு ஒரு உள்வழக்கு இல்லையா? ஒரு பிரச்சனை வரும்போது அரசாங்கம் ரியாக்ட் பண்றதுக்குள்ளேயே பதவியில இருக்கிற ஒரு சிலர் இண்டஸ்ட்ரியில அறிக்கை விட்டுறாங்க, நாங்க வந்து ஊர்வலம் எடுக்க போறோம், ஆதரவை காட்ட போறோம். அண்ட் ஒரு சிலர் வந்து எப்படியா அவங்க அவங்களோட தலைமையில வந்து எல்லாரும் கலந்துக்கணும்னு சொல்லி நடிகர்களை வந்து மிரட்டி வர வைக்கிறாங்க. சப்போஸ் வராவிட்டால் ரஷ்ய திருப்பி அதை வந்து வேற மாதிரி ஒரு ஒரு தமிழ் பற்றுங்கிற பிரச்சனையை வந்து கலப்பிட்டு எங்களை மாட்டி விட்டுருங்க. Suffering. Please help industry. வேண்டாம், நமக்கு வேண்டாம், எங்களுக்கு அரசியல் வேண்டாம்.
A few moments later.
சூரியனை வாழ்த்த வயசு தேவையில்லை. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்துல சூரியனுக்கு வாழ்த்தி நன்றி சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு பொங்கலுக்கும் தமிழ்நாடே சூரியனுக்கு பொங்கல் வச்சு நன்றி சொல்லுது. அதனால திரையுலக சூரியனுக்கு நம்ம ஐயா முதல்வர் பல்லாண்டு வாழ்க வாழ்த்தி நன்றி சொல்றேன். நன்றி.
A few moments later.
இண்டஸ்ட்ரியில பொறுப்புல இருக்கிற ஒரு சிலர் எங்களை கட்டாயப்படுத்தி வர வைக்கிறாங்க. அதனாலதான் நாங்க வரோம். அதுக்கு ஒரு உள்வழக்கு இல்லையா? ஒரு பிரச்சனை வரும்போது அரசாங்கம் ரியாக்ட் பண்றதுக்குள்ளேயே பதவியில இருக்கிற ஒரு சிலர் இண்டஸ்ட்ரியில அறிக்கை விட்டுறாங்க, நாங்க வந்து ஊர்வலம் எடுக்க போறோம், ஆதரவை காட்ட போறோம். அண்ட் ஒரு சிலர் வந்து எப்படியா அவங்க அவங்களோட தலைமையில வந்து எல்லாரும் கலந்துக்கணும்னு சொல்லி நடிகர்களை வந்து மிரட்டி வர வைக்கிறாங்க. சப்போஸ் வராவிட்டால் ரஷ்ய திருப்பி அதை வந்து வேற மாதிரி ஒரு ஒரு தமிழ் பற்றுங்கிற பிரச்சனையை வந்து கலப்பிட்டு எங்களை மாட்டி விட்டுருங்க. Suffering. Please help industry. வேண்டாம், நமக்கு வேண்டாம், எங்களுக்கு அரசியல் வேண்டாம்.
A few moments later.